பைசுஅள்ளி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அக்டோபர் 3. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் பைசுஅள்ளி, இண்டமங்கலம் ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பயனடையும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பைசுஅள்ளி ஊராட்சியில் நடந்தது. நமது காரிமங்கலம் மற்றும் பாலக்கோடு செய்திகளை தெரிந்து கொள்ள Just Now Karimangalam YouTube சேனலை பாருங்கள். லைக் போடுங்கள். ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. வாருங்கள், மீண்டும் செய்திக்குள் செல்வோம். இந்த முகாமில் பிடிஓக்கள் தனலட்சுமி, சர்வோத்தமன், ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், வக்கீல் கோபால், தொகுதி பார்வையாளர் அரியப்பன், முன்னாள் துணைத் தலைவர் சரவணன், அவைத்தலைவர் மாணிக்கம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை தொடங்கி வைத்தனர். முகாமில் பல்வேறு அரசு துறைகள் சார்பில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான மனுக்கள் பெறப்பட்டது. தகுதி வாய்ந்த மனுக்கள் பரிசீலனை செய்து அதற்கான நலத்திட்ட உதவிச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் துணை பிடிஓக்கள் சரளா, சரண்யா, சரத்குமார், கந்தப்பன், முன்னாள் கவுன்சிலர் சந்திரா மாதையன், கோவிந்தன், மாதையன், நிர்வாகிகள் துணை செயலாளர் மீசை மாதையன், பவுன், சகாதேவன், பழனி ரமேஷ், இளைஞரணி முத்தமிழன், சிலம்பரசன், மகளிரணி சசிகலா, பெரியசாமி, ஊராட்சி செயலாளர்கள் சோனை, நவீன் பாஷா, சரவணன், துரைவேல், வெங்கடேஷ், சாந்தகுமார், குணசேகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.